இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு தொழில் அமோகமா இருக்குங்க. நல்ல தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக. உங்களது மனம் கவர்ந்த ஸ்வீட் ஹார்ட் இன்னைக்கு உங்களை மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவருமே நலமா இருப்பீங்க நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை செய்தால் அதிகமான நன்மை கிடைக்கும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு மனது இனிமையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் நாளுங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 2ஆம் நாள் 18/8/2022 வியாழக்கிழமை. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கும் பொழுது கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். இன்றைய தினம் ராசி அதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்தில் பரணி நட்சத்திரத்தில் ராகுவுடன் சேர்ந்து காணப்படுகிறாருங்க. இன்றைய தினம் ராசியிலேயே சுக்கிர பகவான் குரு பார்வை பெற்று ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான தொழில் மிக வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் தொழில் சம்பந்தமாக புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமா கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நடைபெறுங்க. மகிழ்ச்சி நிரம்பிய நல்ல நாளா இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது நெருங்கிய உறவினர்களிடனோ அல்லது உங்களது சொந்த பந்தங்கள் யாருடனமோ நீங்கள் வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இல்லைன்னா நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டு. குறிப்பா இந்த ஃபுட்டு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, உணவுத்துறையில் சம்பந்தமான இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையுதுங்க. நல்ல தன லாபமான நாள். அல்லது உணவுப் பொருள் அதற்கான மூலப்பொருளை தயாரிப்பவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வியாபாரம் தொழில் சம்பந்தமான முயற்சிகள்லாம் வெற்றிகளை தரும். தன லாபங்கள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் பாசிட்டிவான மற்றும் உங்களுடைய ஆதரவு தரக்கூடிய நண்பர்களுடன் நீங்கள் வெளியில போறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் உங்களுடைய ஸ்வீட் ஹார்ட் இன்னைக்கு உங்களை மிஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஸ்பெஷலான ஒரு சர்ப்ரைஸான பிளான் செய்து அவர்களது நாளை இன்றைய தினம் இனிமையாக மாற்ற முயற்சி பண்ணுங்கள். இதன் மூலமாக உங்களது அன்புக்குரியவர் கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைவார். இன்றைய தினம் கடினமாக உழையுங்கள், கண்டிப்பாக பொறுமையாக இருங்கள். அதன் மூலமாக உங்களது இலட்சியங்களை நீங்கள் இந்த இரண்டின் மூலமாக அடைய முடியுங்க. கடின உழைப்பு மற்றும் பொறுமை இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் உயர்வை தரும். இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்கள் தொழில் புரியவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க.
எனவே திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம், தயக்கம் காட்ட தேவையில்லை. உங்களது இல்லத்தில் நல்ல காரியம் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அலுவலக பணிகளும் உங்களுக்கு இருக்கு. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்குங்க. யாருக்காகவும் நீங்கள் எந்த வாக்குறுதியும் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எந்த விதமான வாக்குறுதியும் இன்னைக்கு காப்பாற்றி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய மன நிம்மதியான நாளாக இன்னைக்கு அமையுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் இருக்கு. இன்றைய தினம் மாணவர்கள் உங்களுடைய வேலைகளை நாளை பார்த்துக்கலாம்னு ஒத்தி வைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் எப்பொழுதெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்கள் வேலைகளை நீங்கள் இன்றே செய்து முடித்து விடுவது நல்லதுங்க. அது உங்களை சுற்றியுள்ளவர்கள் மற்றும் உங்களுக்கு உறவினர்களாக நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்க கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு வாய்ப்பை அது உருவாக்குங்க. இன்றைய தினம் வெளியாட்களுடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதையே இன்னைக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்கள் அனுபவம் மூலமாக கண்டிப்பாக நல்ல முடிவு எடுக்க வேண்டியது உங்களது தொழில நல்ல வெற்றிகளை தருங்க. அனைத்து விதமான தொழிலும் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. பயணங்கள் கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல பலனை தரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே வந்து நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் ஆன் டைம்ல தினசரி வீடியோக்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்போது இன்னைக்கு இளஞ்சிவப்பு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமையுங்க. இளஞ்சிவப்பு கலரை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் அது நம்பர் 4 நாலாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது காரியங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் எல்லாத்துலேயும் வெற்றிகளை கிடைக்கும். எனவே எந்தெந்த விதங்களில் நீங்கள் முயற்சிகள் பண்ண வேண்டுமோ முயற்சிகளை குறைவில்லாமல் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக நல்ல வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. தாய்வழி உறவினர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்தில் இருந்து வந்திருந்த இழுபறிகள் நீங்கி தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தொழில் சுறுசுறுப்பாகுங்க. இந்த தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் தொழிலில் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு உண்டாகும். இன்னைக்கு வேலையை இன்னைக்கே முடிக்க மாணவர்கள் கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். சிலருக்கு வந்து அரசு தொடர்பான சாதகமான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. அது தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு மேற்கொள்ளுங்கள்.
இதன் மூலமாக உங்களது கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு மன நிம்மதியான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஆனால் லைக் பட்டன் தட்டி எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு உண்மையிலேயே நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இப்போவே நமக்கு லைக் பட்டன் தட்டிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டு நமது வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மேலும் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்க அது ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.